வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம விரால் மீன் குஞ்சு உற்பத்தியை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் விரால் மீன் வளர்ப்பை பற்றி ஏ டு இசட் எல்லாமே போட்டிருக்கேன். இருந்தாலும் இதில் விரால் மீன் குஞ்சு உற்பத்தியை மட்டும் தனியாக இன்னமும் நல்லா சொல்லி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோ போடுறேன். நான் வந்து விரால் மீன் குஞ்சு உற்பத்தி எப்படி பண்ணுறேன்னா இயற்கை முறையில் தான் பண்ணுறேன். அதனால் இந்த குட்டையை வந்து நான் தாய் குட்டைன்னு சொல்லுவேன். ஆனால் இதில் நான் பெரிய மீனும் வளர்க்குறேன். பெரிய மீன்னா விரால் மீன் மட்டும் வளர்க்கல, நாட்டு ரக மீன்கள் எல்லாமே இதில் ஓரளவு நான் வளர்க்குறேன். அதை பற்றி நிறையா வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேன். இருந்தாலும் நான் இதில் வந்து வ வருஷத்துக்கு நான் நிறையா இதில் வந்து விரால் மீன் குஞ்சு ப்ரொடக்ஷன் இதில் தான் பண்ணிகிட்ருக்கேன். இதுலேருந்து தான் நான் தனியாக எடுத்து அதை பெரிய மீன்களாக வளர்த்து மூணு மாதம் தனியாக வளர்த்து திருப்பி குட்டையில் விட்றதோ வெளியில் யார்ட்டையாவது கொடுக்குறதோ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு எப்படி உற்பத்தி பண்ணலாம், அதாவது விரால் மீன் குஞ்சு உற்பத்தி எப்படி பண்ணலாங்கிறத சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து இந்த குட்டையில் வந்து பத்து நாள் மீன் குஞ்சு. நான் எப்போதுமே ஒரு ரொம்ப சீக்கிரம் எடுத்துட மாட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம் அந்த தப்பு பண்ணேன், அது வந்து டெத்து ரேஷியோ அதிகமாக இருக்கும். இந்த விரால் மீன் குஞ்சு வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு கரை ஓரத்தில் தான் மேயும். அது வரைக்கும் நான் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஃபுல்லாக எடுத்துருவேன். கொஞ்சமாக அதில் விடக்கூடாது. ஏன்னு அதை நான் டீட்டெயிலாகவும் சொல்கிறேன். எடுத்தால் தான் அடுத்த மீன் குஞ்சு செட்டு இதில் இறக்கும். இந்த விரால் மீன் குஞ்சு வந்து நல்லா தெரிஞ்சுங்க, கண்டிப்பாக கொஞ்ச நாள் ஒரு இன்ச்சு வர வரைக்கும் தாய்கிட்ட தான் இருக்கணும். ஏன் தாய்கிட்ட இருக்கணும்னா இந்த விரால் மீன் குஞ்சு அந்த நீரில் உள்ள நுண்ணுயிர் சாப்பிட்டு தான் வளரும். நம்ம சப்போஸ் முன்னாடி அதை வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துட்டோம், கலெக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முன்னாடி எடுக்க எடுத்துட்டோம்னா அதை வளர்க்குறது ரொம்ப கஷ்டம், எல்லாமே இறந்து போயிடும். அதனால எப்போதுமே ஒரு ஒரு இன்ச்சு வர வர வரைக்கும் அதில் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் நான் ஒரு நாலு நாளெல்லாம் எடுத்து வளர்த்துருக்கேன். ஆனால் அதில் வந்து இறப்பு விகிதம் அதிகமாக இருக்குது. ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வந்து கலெக்ட் பண்ணி எடுத்தோம்னா அது வளர்க்குறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால் நான் அந்த ஸ்டேஜில் தான் எடுக்கிறேன். இப்போ உங்களுக்கு எப்படி வளர்க்கலான்னு சொல்லி கொடுக்குறேன். இதில் இந்த இது வந்து நான் வ வளர்க்குற தாய் குட்டை. இதில் பார்த்தீங்கன்னா விரால் மீன் இருக்குது, சிலேப்பி இருக்குது, நான் கொஞ்சம் கெண்டை ரகமும் வச்சுருக்கேன். அப்புறம் நாட்டு மீன்கள் வெரைட்டி ரேராக இருக்கிற ரகமும் இதில் தான் வளர்க்குறேன். இப்போ விரால் மீன் மட்டும் எல்லா மீன்களும் இருந்தால் மட்டும்தான் அதில் அது வந்து வாழ்கிறதுக்கு ரொம்ப லைக் பண்ணும். அது ரொம்ப பிடிச்சி அந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் குஞ்சுகள் வந்து அதிகமாக இறக்கும். அடுத்தது இந்த குட்டை வந்து இதோட சைஸு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலா பக்கமும் நாற்பது நாற்பது அடி தான் இருக்கும். ஆனால் சுற்றிரும் காடாக நான் பண்ணி வச்சுருப்பேன், சுத்தெல்லாம் பண்ண மாட்டேன். இப்போ இடையில கூட எனக்கு ஒரு மரம் விழுந்துருச்சு, ஆனால் இந்த வருஷம் அதை ரிமூவ் பண்ணிட்டு எடுத்துருவேன். இந்த மாதிரி காடாக இருந்தால் மட்டும், அதுவும் தன்னால் வேட்டையாடியும் சாப்பிடணும். அடிக்கடி அந்த குட்டையில் போய் எதுவும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறதும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக மீன் குஞ்சு செட்டு இறக்கும். இப்போ மே மாதத்துலேருந்து ஒரு அஞ்சு மாதம் வந்து அதிகமாக குஞ்சு மீன் குஞ்சு செட்டு இறக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரே குட்டையில் நாலஞ்சு செட்டு இறக்குமானா ஒரே தடையில் இறக்காது, ஒரு மீன் குஞ்சு செட்டு தான் இறக்கும். அந்த மீன் குஞ்சை கலெக்ட் பண்ண பிறகு தான் அடுத்த மீன் குஞ்சு செட்டு இறக்கும். ஏன் அப்படின்னா இப்போ ஆண் மீனும் பெண் மீனும் சேர்ந்து ஒரு மீன் குஞ்சு செட்டு உங்கள் குட்டையில் இறக்கிடுச்சுன்னா அது எந்த ஆண் மீன் பெண் மீன் சேர விடாது. இந்த ரகமே அப்படி தான். அது அது வந்து கூட்டிகிட்டு அப்படியே சுற்றிர மேயும். அப்போ வந்து எல்லா மீனும் அடித்து விரட்டிக்கிட்டே இருக்கும். அப்போ வேறு எந்த மீனும் குஞ்சு விடாது. இந்த குஞ்செல்லாம் நீங்கள் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணால் மட்டும்தான் அடுத்த மீன் குஞ்சு செட்டு இறக்கும். சப்போஸ் நான் கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்சம் தான் சார் எடுத்திருக்கேன் அப்படின்னா அதை வந்து தாய் மீன் வந்து அதை வளர்க்கும். அதை வளர்க்கும் போது வேறு எந்த மீனும் குஞ்சு விட அலோவ் பண்ணாது. ஒரு வருஷத்தில் நான் இந்த குட்டையிலே பத்துலேருந்து பதினஞ்சு செட்டு மீன் குஞ்சு எடுப்பேன். அது எப்போ பாசிபிள்னால் ஒரு மீன் குஞ்சு செட்டு இறக்கிட்டுனா அது ஒரு வாரமோ இல்லை ரெண்டு வாரமோ ஒரு இன்ச்சு வரைக்கும் அதில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணிடுவோம். எப்படி சார் கலெக்ட் பண்ணலான்னா, எப்போதுமே மீன் குஞ்சு வந்து அதிகமாக ஆழத்தில் போய் மேயாது, ஓரத்தில் தான் மேயும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா ஈஸியாக ஒரு கப்பு மாதிரி ரெடி பண்ணி கலெக்ட் பண்ணிடலாம், ஈஸி தான். அதை கலெக்ட் பண்ணி தனியாக போயிட்டு ஒரு மூணு மாதம் வளங்க. அதை பற்றிலாம் நான் வீடியோஸ் டீட்டெயிலாக போட்டிருக்கேன், அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். நீங்கள் மீன் குஞ்சு உற்பத்தி பண்ணணுன்னா இதே மாதிரி இயற்கையாக ரொம்ப பெரிய குட்டையெல்லாம் இருக்குன்னு அவசியம் கிடையாது. சின்ன குட்டையாக ரெடி பண்ணிவிட்டு அதில் ஐம்பது மீனோ இல்லை நூறு மீனோ விட்டுருங்க. நீங்கள் ஆண் மீன் பெண் மீன்லாம் செலக்ட் பண்ண வேணாம். ஏன்னா அதுங்க வந்து அதுங்களாக விருப்பப்பட்டு ஜோடி சேர்ந்து தான் குஞ்சு இறக்கும். எவ்வளோ மீன் இருந்தாலும் கண்டிப்பாக குஞ்சு இறக்கும். அந்த குஞ்சை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ண கலெக்ட் பண்ண அடுத்த செட்டு மீன் குஞ்சு நீங்களே ப்ரொடியூஸ் பண்ணலாம். இதுதான் மீன் குஞ்சு உற்பத்தி. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, வேறு ஏதாவது உங்களுக்கு இதை பற்றி வேணும்னா எனக்கு கீழே கமெண்டில் கொடுங்க. இல்லைன்னா நம்பர் தரேன், அதுக்கு கால் பண்ணி கேளுங்க. நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.